விருதுநகர் மீன் மார்க்கெட் கடைகளில் கெட்டுப்போன மீன்கள் பறிமுதல், உணவு பாதுகாப்பு அதிகாரி நடவடிக்கை. விருதுநகரில் மீன் மார்க்கெட் கடையில் மீன் வளர்ச்சித்துறை ஆய்வாளர் அம்சா காந்தி மற்றும் உணவு பாதுகாப்பு அலுவலர் அம்ஜத் இப்ராஹிம் கான் ஆகியோர் ஆய்வு செய்தனர். இதில் விருதுநகர் புதிய பேருந்து நிலையம் அருகில் உள்ள மீன் மார்க்கெட் மற்றும் தேசபந்து மைதானம் அருகில் உள்ள மீன் மார்க்கெட்டாக இரண்டு மீன் மார்க்கெட்டில் ஆய்வு செய்ததில் மொத்தம் எழுபது கிலோ கெட்டுப்போன மீன் விற்பனைக்காக வைத்திருந்தது கண்டறியப்பட்டது. உடனடியாக கெட்டுப்போன மீனை பினாயில் ஊற்றி அழித்தனர். மேலும் மீன் வளர்ச்சித்துறை ஆய்வாளர் அம்சா காந்தி மீன் வாங்க வந்த பொதுமக்களிடம் மீன் எவ்வாறு தரமான மீன்களை பார்த்து வாங்க வேண்டும், தரமான மீன் சாப்பிடுவதற்கு ஏற்ற வகையில் எவ்வாறு இருக்கும் என்பது பற்றியும் விளக்கி கூறினார்.
தம்பி இங்கே கொண்டு வா. தம்பி அதுல இருந்து எடுத்து எடுத்து போடு. இங்கே கொண்டு வா.
அழித்தாங்க அழித்தாங்க.
ம் ஒரு ரெண்டு போட்டா போட்டுக்கோங்க நீங்கள் உங்களுக்கு.
மேடம் இன்ஸ்பெக்டர், மீன் ஆய்வாளர்.
ஆ தெரியும் மேடம். ஆ தெரியும். ம் சரிங்களா?
போட்டு போட்டு போட்டுரு போட்டுரு போட்டுரு.
புதுசுதான்க்கா, நீங்கள் பிரித்து வைக்கணும்.
நீங்க கேட்ட விலைக்கு தான்ப்பா போட்டிருக்கேன், சரிங்களாப்பா?
இதோ வந்துட்டேன் வந்துட்டேன். இதோ ஒரு நிமிஷம்.
நீங்கன்னா அந்த நிலைமைக்கு வந்துடணும். இங்க பாருங்க, இதை ப்ரெஸ் பண்ணாலும் எடுத்தனா அந்த நிலைமைக்கு வரணும்.
அழுத்திட்டு கையை எடுத்தானா மறுபடியும் பழைய நிலைமைக்கு வந்துடணும். வந்துச்சுன்னா அது நல்ல மீன். நீங்கள் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. கெட்டியாக இருந்ததுன்னா நல்ல மீன். ரொம்ப கொல கொலன்னு நொந்து போயிருந்ததுன்னா அது கெட்டு போகும். ரெண்டு தான் ஃபஸ்ட்டு கில்லை வச்சு
இது ஐஸில் வச்சாலே ஐஸில் வச்சாலே கொஞ்சம் இதாயிரும்ல மேடம், ஃப்ரீஸ் ஆயிரும்ல.
அந்த ஐஸ் வேறு சார், இந்த நம்ம போகிற ஐஸ் வேறு. ஃப்ரீசரில் வச்சா இதையும் வச்சு தான் நீங்கள் பார்க்க முடியும்.
பாக்ஸ் எடுத்து இங்கிட்டு கொண்டு வா.
சொல்லுங்க.
ஊற்றலாமா சார்?
ஆ ஊற்றுங்க.
மேடம் தான்
ஆ போட்டுருங்க சார். அப்படியே இருங்க, நான் உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றேன் மேடம். இங்கே.
தூக்கிடுங்கப்பா.